சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் தன்னுடைய கடன் சுமையை அடைக்க முடியாமல் வட்டிக்கு மீட்டர் வட்டிக்கு காசு வாங்கி அதை கட்ட முடியாமல் தன்னுடைய சிறுநீரகத்தை விற்று அந்த கடனை கட்டிய ஒரு முன்னாள் போராளி சம்பந்தமான செய்தி ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. எங்களுடைய தாயக பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது அப்படி என்றுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வீடியோக்குள்ளே போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் மிக வேதனைக்குரிய ஒரு பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னுடைய கருத்துக்களோடு உங்களுடைய கருத்துக்கள் ஒத்து போனால் கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தரையை தெளிவாக சொல்லலாம். எங்கேயோ ஒரு சிலர் வந்து இந்த முட்டாள்தனமான அல்லது அறிவு கெட்டத்தனமான கருத்துக்கள் இடுகிறார்கள். அவர்களை வந்து நான் முடிஞ்சவரை தடை செய்கிறேன். ஆனாலும் தங்களுக்கு அப்படியான தவறுகள் செய்பவர்களால் இங்கே வந்து அந்த முட்டாள்தனமான கருத்துக்களை இடுகிறார்களா அப்படின்ற ஒரு எண்ணமும் என்னுடைய மனசில் எண்ணம் தோன்றுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக பல்வேறுபட்ட போராளிகள் தங்களுடைய அங்கங்களை அவயங்களை இழந்து தாயகத்தில் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில சகோதரர்கள் என்று சொல்வதை விட அதில் அநேகமானவர்கள் எங்களுடைய இலங்கை அரசாங்கத்தினுடைய அத்தனை தண்டனைகளையும் பெற்றுக்கொண்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேணும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஒவ்வொரு கரைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து இன்னொரு விஷயம், கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதில் யாசகம் எடுக்கிறதையும் வந்து ஒரு சில முன்னாள் போராளிகள் இருக்கிறார்கள். இதே விஷயமும் வந்து இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னு சொன்னால் பின்னுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அதனால் அதனால் வந்து இந்த இடத்துல அதை ஞாபகப்படுத்த யாசகம் எடுக்கிற முன்னாள் போராளிகளும் அங்கே இருக்கிறார்கள் அப்படின்றத வந்து இதில் ஞாபகப்படுத்தி கொண்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு விஷயம் நான் உங்களோட பின்னுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். யுத்த களத்தில் வந்து ஒரு கால் முழுவதுமே வந்து குறிப்பிட்ட அந்த போராளிக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு முன்னாள் போராளி. கந்துவட்டி கொடுமையினால தன்னுடைய சிறுநீரகத்தை வந்து விற்கின்ற நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறார். இது எங்கே சம்பவம் பதிவாகி இருக்கிறதுன்னு சொன்னால், எங்களுடைய தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற எங்களுடைய தாயக பகுதியான மன்னாரில் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. மன்னார் மூதூர் பகுதியில் வசிக்கின்ற இந்த பெண்மணி தன்னுடைய குடும்ப வறுமையை போக்கவும் அதனால் வந்து ஒரு சிறு தொழில் செய்யவும் வந்து சீட்டு முறையில் வந்து பணம் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து கனிவாக நடந்து கொண்ட பெண் குழுக்கள் மற்றும் வட்டி கும்பல்கள் காலம் செல்ல செல்ல தங்களுடைய நடவடிக்கைகளை தொடங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்கிய பணத்துக்கு வந்து சட்டவிரோதமான முறையில் வந்து அளவுக்கு அதிகமான வட்டி போட்டு அந்த கடன் சுமைக்குள்ள வந்து அவங்கள தள்ளி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட பெண்மணி, ஏழ்மை நிலையில் இருக்கிற இந்த குடும்ப பெண்மணி வீட்டு வாடகை செலுத்துவதற்காகவும் தன்னுடைய அன்றாட செலவுகளை சமாளிப்பதற்காகவும் சிற்றுண்டிகளை தயாரித்து வருகின்ற ஒரு சின்ன வேலையை செஞ்சு அதிலிருந்து வருகின்ற வருமானத்தில் வாழ்ந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்மணி மரலா ம மன மணலாற்று போர்க்களத்தில் வந்து ஒரு கால் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் யாருடைய உதவியும் இன்றி உழைக்க நினைத்த இவருக்கு வந்து இந்த கந்து வட்டி கும்பல் பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் கொலை மிரட்டல்கள், அவமானங்கள் மற்றும் பணத்தை தராவிட்டால் கொலை செய்து விடுவோம் என்கின்ற அச்சுறுத்தலுக்கு பயந்து வேறு வழியின்றி கொழும்புக்கு சென்று தன்னுடைய சிறுநீரகம் ஒன்றை குறைந்த விலைக்கு விற்றுவிட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து இந்த கந்து வட்டியை அல்ல இந்த வட்டியை வந்து இந்த கடனை வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த சிறுநீரகத்தை விற்று கொடுத்த அந்த பணத்தொகை கொடுத்ததுக்கு பின்னரும் இன்னமும் வட்டி மீதம் உள்ளது என கூறி குறிப்பிட்ட அந்த கும்பல் அவரை வந்து தொடர்ச்சியாக துன்புறுத்தி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால குறிப்பிட்ட அந்த பெண்மணி அல்லது முன்னாள் போராளி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த பெண்மணி இப்பொழுது வந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கின்ற அளவுக்கு இருப்பதாகவும் ஊடகங்கள்ல இந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த குறிப்பிட்ட பகுதி மன்னர் மூர் வீதி அப்படின்ற இந்த பகுதிகளில் வந்து சட்டவிரோதமான வட்டி தொழில்கள் செய்கின்ற பல குழுக்கள் தங்கு தடையின்றி நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த பெண்ணை போல பல பெண்கள் இன்னமும் அவர்களுடன் சிக்கி சித்திரவதையாகுவதாகவும் சித்திரை சித்திரவதைகளை அனுபவிப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இங்கே பாதிக்கப்பட்டவர்களை இங்கே யாரும் காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியையும் குறிப்பிட்ட அந்த பெண்மணி முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்மணி அவரை போன்ற மற்றவர்களுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டவிரோத கும்பலை வட்டி கும்பல் மீது உடனடியாக போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் அந்த ஊடகத்தில் வந்து செய்திகள் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்ணுக்கு உதவி செய்ய விரும்புபவர்கள் அந்த பெண்மணியுடைய தொலைபேசி இலக்கம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு விஷயந்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா இங்கே நிதி நிறுவனங்கள், பல்வேறுபட்ட நிதி நிறுவனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுகின்றன. அதே மாதிரி பல்வேறுபட்ட வெளிநாட்டவர்கள் அங்கே வந்து சிறு சிறு குழுக்களாக வச்சுக்கொண்டு கந்து வட்டி அல்லது மீட்டர் வட்டிக்கு பணத்தை கொடுத்து பணத்தை அறவிடுவது அல்லது அவங்க ஏழைகளுடைய வயிற்றிலே அடிக்கின்ற விஷயத்துல வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து போகின்ற பணங்களும் அங்கே சுழலுகிறது அப்படின்றதுலையும் வந்து மாற்றுக்கத்தில். இதே மாதிரி இன்னும் பல நபர்கள் இந்த விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றதுக்கு வந்து ஏற்கனவே நடந்த ஒரு சில அரசியல் நிகழ்வுகளில் பேரர்கள் குறிப்பிடப்பட்ட நபர்களினுடைய விஷயங்களும் ஊடகங்களில் வந்து இருந்ததையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இது எப்படியா இருந்தாலும் இந்த வட்டி தொழில் செய்பவர்களினுடைய குறிக்கோள் வந்து எவர் ஏழையாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வயிற்றிலே அடித்து தாங்கள் நல்லா வருவது இதுதான் நோக்கம். இதில் வந்து மாற்று கருத்தில் இதில் வந்து இந்த வட்டிக்கு ஒரு நார்மல் வட்டியாக இருக்கலாம், அதில் வந்து ஒரு சாதாரண வட்டிக்கு பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, மீட்டர் வட்டி, ரன் வட்டி அப்படின்னு சொல்லி ஓட்ட வட்டின்னு சொல்லி நிறைய வட்டிகளை போட்டு ஒருவருடைய வயிற்றில் அடிக்கிறது அப்படின்றது இங்கே மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக ஒரு ஈழப்போரில் பாதிக்கப்பட்ட காலையில்லாத ஒரு பெண்ணுக்கு இவ்வாறான அளவுக்கு அதிகமான வட்டியை சுமத்தி அவரை வந்து மன ரீதியாகவும் உள ரீதியாகவும் ஒரு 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 சித்திரவதைக்கு உள்ளாக்குவது அப்படின்றது இங்கே சமுதாயத்தை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் போலீசார் இதுவரை ஏனும் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படி என்றும் வந்து அங்கிருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் அல்லது சமூக தொண்டர்கள் வந்து இந்த விஷயத்தையும் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். எங்களுடைய தாயக பகுதியில் நிறைய போராளிகள், முன்னாள் போராளிகள் வந்து பார்த்தீங்கன்னா யாசகம் எடுக்கின்ற நிலைமைக்கு, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தள்ளப்பட்டிருக்கின்ற நிலையை வந்து மிக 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 வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் யாழ் நகர பகுதிகளாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த போகின்ற பொழுது வெளிநாட்டிலேருந்து போகிறவர்கள் இந்த முருகண்டி பகுதிகளாக இருக்கலாம், கிளிநொச்சி பகுதியாக இருக்கலாம், இந்த ஏனைய வீதிகளிலே வந்து நிறைய பேரை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இங்கே வெளிநாடுகளில் இங்கே ஒதுக்கப்பட்ட அல்லது வந்து இங்கே வசூலிக்கப்பட்ட நிதிகள் இன்னமும் வந்து இங்கே இருக்கின்ற பலர் வந்து அதில் கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அண்ணன் வந்தால் தான் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற நபர்கள் இன்னமும் இங்கே இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இங்கே நிறைய பேர் இங்கே பணம் திரட்டியவர்கள், அவர்களுடைய குடும்பம், சகோதர சகோதரிகளை உட்பட எல்லாருமே பெரிய ஒரு லக்ஸரி வாழ்க்கை, ஆடம்பரமான வீடுகள், ஆடம்பரமான வாகனங்கள், அவர்களுடைய வாழ்க்கையே வேறு நிலைமை இப்படியே இருக்கின்ற பொழுது அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த அந்த நிதிகளில் இங்கே ஒரு சிலர் வந்து வட்டிக்கு கொடுக்குறார்கள் நிலைமையும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவ்வாறான சம்பவங்களில் அதாவது இங்கே போரை பயன்படுத்தி சேர்க்கப்பட்ட நிதிகள் வந்து இங்கே வட்டிக்கு சிலர் கொடுத்துருக்கார்கள் அப்படின்ற விஷயங்கள். ஆக இந்த பணம் இங்கே சேர்க்கப்பட்ட பணத்தில் நீங்கள் வட்டி கொடுக்குறீங்களோ என்ன, அங்கே வந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு போராளிக்கும் ஒரு நூறு ஈரோ இல்லை ஒரு ஐம்பது ஈரோ கொடுத்தீங்கன்னா கூட இருபதனாயிரம் ரூபா பதினெண்ணாயிரம் ரூபா காசு அவர்களுக்கு மாதம் போகின்ற பொழுது இப்படி இயலாமல் இருக்கிறவர்கள், அங்கவீனமாக இருக்கிறவர்கள், கால்கை இயலாமல் இருப்பவர்கள் அவர்கள் ஏதாவது பிழைச்சிக் கொள்வார்கள். நீங்கள் இங்கே இந்த போரை பயன்படுத்தி அல்லது அதற்கு நூடாக அதனை பயன்படுத்தி அதனுடைய இறுதிக்கட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் நிறைய பணம் சேர்க்கப்பட்டு அந்த சன பணமும் வந்து இங்கே நிறைய பேர் சூறையாடி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே போரால பாதிக்கப்பட்டவன், களத்தில் நின்று போர் செஞ்சவன் இன்று வந்து இவ்வாறான கந்து வட்டி மீட்டர் வட்டிக்கு பணத்தை வாங்கி தன்னுடைய உயிரை மாய்ப்பது, தன்னுடைய உடல் அங்கங்களை விற்று அந்த கடனை கட்டுவது அப்படின்றது மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். நீங்கள் இதில் நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறாக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் தாயகம் போய் வந்திருப்பீங்க. உண்மையான என்ன சம்பவம், நான் சொல்கிறதுல என்ன உண்மை இருக்குது, என்ன போய் இருக்குன்னு உங்களுக்கு ஓரளவு தெரியும். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள், காசை கொடுத்தவர்கள், நிறைய காசுகள் போன காசுகள் திருப்பி கொடுபடாமல் இருக்கிற காசுகள் எல்லாமே என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியும். பாவத்தை யாருமே சேர்த்து கொள்ளாதீங்க. நீங்கள் இங்கே புலம்பெயர் தேசத்தில் வந்து இருக்கின்றவர்கள் ஐம்பதோ நூறோ அங்கே இருக்கின்ற இப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அங்கவீனமானவர்களுக்கு அல்லது வீதிகளில் யாசகம் எடுப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறு தொழில் அல்லது வந்து அவர்களை வந்து ஒரு இடத்துல இருந்து கொண்டு அவர்களுக்கு மாத வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே நல்ல ஒரு விஷயமா இருக்கும். உண்மையிலே இந்த செய்தியை நான் படிக்கின்ற பொழுது வேதனையாக இருந்துச்சு. ஒரு முன்னாள் போராளி, சரி அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு தொழிலை செய்து தன்னுடைய குடும்ப செலவை சமாளிக்கணும் அப்படின்ற பொழுது வட்டி வட்டிக்காக சரி சிறுநீரகத்தை விற்று கொடுத்தாலும் மீண்டும் இல்லை நீ வட்டி கட்டக்கன்று சொல்லி எனக்கு விளங்கலை. அடுத்தது அவங்களோட சிறுநீரகம் என்ன சொன்னால் இனி அடுத்த அடுத்த கட்டமாக என்னத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி புரியலை. ஆனால் அங்கே இந்த வட்டி தொழில் அங்கேன்றதை விட எல்லா இடமுமே இந்த வட்டி தொழில் நல்ல வடிவாக பம்பரம் போல் பறந்து தெரியுது. யார் யார் செய்கின்றவர்கள் அதற்குரிய தண்டனை ஆண்டவன் கணக்கில் கட்டாயம் இருக்கும். நன்றி. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.